பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்சோதி அட்டகம். அருட்பெருவெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதியன் அரசே.
உலகு பேரண்டப் பகுதியிறந்த கோடியோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்டப் பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழுகுறாது ஒழியாது அதோவி விளங்கும் அருட்பெருஞ்சோதியன் அரசே.
கண்முதல் பொறியால் கண் மனமுதல் கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதல் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்குமோர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே.
நசத்த மேனிலை ஏதென உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுறாதந்தோ திசைத்த மாமறைகள் உயங்கின மயங்கி திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எங்கனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவேமென நாவே அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்துணர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதியன் அரசே.
சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ்பெற முடிவின் மேல் முடிவோ புத்ததனைய சமரசத்ததுவோ பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகைய உணர்ந்தோர் உரைத்து உரைத்தேத்தும் அருட்பெருஞ்சோதியன் அரசே.
ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பது என்றோ என உரைத்தோர் ஆகமோடுரைத்து வழுத்து நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே.
தத்துவம் அனைத்தும் தனித்தனி அடைந்தேன் தத்துவாதீதமே நிலையில் சித்தியில் முழுதும் தெரிந்தனமாவி மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேன். ஒத்த நிலைக்கம் யாமும் எம் உணர்வும் ஒருங்குறக் கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே.
எங்குமாய்
விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பரிதாய் தங்குமோ இயற்கை தனி அனுபவத்தை
தந்து என்னை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுத என் உள்ளத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்து அருள் புரிந்த அருட்பெருஞ்சோதியன் அரசே.
நன்னாளும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே என்னால் ஆவதொன்றும் உனக்கில்லை எனினும் என் தாய் உன்னால் வாழுகின்றோம் எமக்குண்மை உரைத்தருளே. என்னால் ஆவதொன்றும் உனக்கில்லை எனினும் என் தாய் உன்னால் வாழுகின்றோம் எமக்குண்மை உரைத்தருளே.
மால் கண்ணே கண்மணியே கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே விண்ணிறைவே சிவமே தனிமை பொருளே தன்னேர் உண்மதியே தன்னேர் உண்மதியே என்னை தந்த தயாநிதியே உன்னேர் உள்ளொளியே எமக்குண்மை ஊரை தருளே.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாரும் மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம்
அம்பலத்தே ஆடுகின்ற பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம்
இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான்
எண்ணிய நான் எண்ணியவாறு எமக்கருளும் தெய்வம்
தெருப்பாடல் உவந்தமையும் சிவமாக்கும் தெய்வம்
சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம்
எல்லாம் செய்வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம்
என்னுயிரில் கலந்தெனக்கே இன்பம் நல்கும் தெய்வம்
நல்லார்க்கும் நல்ல தெய்வம் நடுவான தெய்வம்
நற்சபையில் ஆடுகின்ற நடராஜ தெய்வம் கல்லார்க்கும் கற்றவர்க்கும்
கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம்
காரணமாம் தெய்வம் அருட்பூரணமாம் தெய்வம்
செல்லாத நிலைகள் எல்லாம் செல்லுகின்ற தெய்வம்
சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம்
தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம்
தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம்
வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம்
மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம்
காயாது கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம்
கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம்
சேயாக எமை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம்
சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம் அருட்ஜோதி தெய்வம்
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். கருவில் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே என் கண்ணில் கலந்த ஒளியே கருத்தில் கலந்த களிப்பே கருவில் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே என் கண்ணில் கலந்த ஒளியே என் கருத்தில் கலந்த களிப்பே என் உருவில் கலந்த அழகே என் உயிரில் கலந்த உறவே என் உணர்வில் கலந்த சுகமே என்னுடைய ஒருமை பெருமானே.
உயிரில் கலந்த சுகமே என்னுடைய பொறுமை பெருமானே.
கருவில் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே என் கண்ணில் கலந்த ஒளியே என் கருத்தில் கலந்த களிப்பே. தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே விஞ்ஞான.
தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே விஞ்ஞான.
சித்தியளித்த பெரும் கருணை தேவே உலக திரள் எல்லாம்.
சித்தியளித்த பெருங்கருணை தேவே உலக திரள் எல்லாம்.
மருவி கலந்து வாழ்வதற்கு வாய்த்த தருணம் இது என்றே.
மருவி கலந்து வாழ்வதற்கே வாய்த்த தருணம் இதுவென்றே.
வாயாய் வாயே பறையாய் அறைகின்றோம் எந்தாய் கருணை வளர்த்தாலே.
வாயே பறையாய் அறைகின்றோம் எந்தாய் கருணை வளர்த்தாலே. கருவில் கலந்த துணையே என் கனிவில் கலந்த அமுதே என் கண்ணில் கலந்த ஒளியே
என் கருத்தில் கலந்த களிப்பே.
கற்றதென்றும் சாகாத கல்வி என்றும் கண்டு கொண்டு அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தோம் ஐயாவே.
இடனைகள் நீக்கி நமக்கென்பளிக்கும் என்றும் அன்றில் ஆடும் திருவடிக்கு அசை வைத்தோம் ஐயாவே.
ஆனந்தமில்லா நலம் பெறவே என்றும் அன்றில் ஆனந்த நாடகத்துக்கு அன்பு வைத்தோம் ஐயாவே.
வாழலர சாகா வரம் கொடுக்கும் என்றும் அன்றில் ஆடலடி பொன்மலர்க்கு அன்பு வைத்தோம் ஐயா.
பொற்புறவே பொன்றா பொருள் அளிக்கும் என்றும் அன்றில் அற்புத பொற்சேவடிக்கே அன்பு வைத்தோம் ஐயாவே.
இனமறுத்தென்றும் இரவாமி நல்குமென்றே ஞானமணி மன்றிடத்தே அன்பு வைத்தேன் ஐயாவே.
போர்துணை நின் பொன்னடி என்றெண்ணுகின்றேன் உன்னை என்று யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே.
பூசை செய்து பெற்ற ஒன்றம் பொன்னடி மேலன்றிய எல்லாசை என்றும் இல்லை என கண்புடைய ஐயாவே.
இச்சை நின்மேல் அன்றி எனக்கெல்லளவும் வேறு ஒன்றில் இச்சை இல்லை நின்னானை என் அருமை ஐயாவே.
எப்படினும் உள்ளம் இருக்கின்றதென்னவில் அப்படி நீ செய்யவென கண்புடைய ஐயாவே.
எவ்வண்ணம் நின் கருத்துங்கண்ணளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்கவென கண்புடைய ஐயா.
ஈஸ்வரன் நின்னெல்லாம் தெல்ல முதங்கொள்ளவில்லை ஆசை உங்குகின்றதென கண்புடைய ஐயா.
மாசருன்னு நின்னருளாம் மாமணி பெற்றாட உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே.
நாசமில்லா நின்னெல்லாம் ஞான மருந்துன்ன உள்ளே ஆசை உங்குகின்றதென கண்புடைய ஐயாவே.
கற்றதென்றும் சாகாத கல்வி என்றும் கண்டு கொண்டுன் அற்புத சிற்றம்பலத்தில்
அன்பு வைத்தோம் ஐயாவே.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள்
ஜோதி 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 சிவம்.
வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி
மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி
ஏம ஜோதி வியோம ஜோதி
ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஆதி நீதி வேதனே
ஆடல் நீரு பாதனே.
ஆதி நீதி வேதனே
ஆடல் நீரு பாதனே.
வாதி ஞான போதனே வாதி ஞான
போதனே. வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தொடங்கிய காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்களின் பற்றின ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வர்ணமாச்சிரம் உலகாச்சார சங்கற்ப விகற்பங்கள் எங்களை முறை பற்றாவணம் அரசியல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆண்மணி ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவு உலகாமல் என்று விளங்கச் செய்து தர வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெருந்தலை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தேவரே திருவருட்பெருங்கணைக்கு வந்தனம் வந்தனம். நிதியே என் உள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே. வாழியன் ஆண்டவன் வாலியன் கோணருள் வாலியம்மான் புகழ் வாலியன் நாதன் மலர்ப்பதங்கள் வாலிமை சுத்த சன்மார்க்க பெண்ணறி மாண்பு கொண்டு வாழி வையமும் வானமும் மற்றையவும் வாழியவே. வாலியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாலி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாலி அருட்ஜோதி வாலி நடராஜன் வாலி சிவஞான வாலி குற்றம் புரிதல் எனக்கிழிவே குணமாய் கொள்ளல் உனக்கிழிவே சிற்றம்பளவாய் இனிச்சிறியன் செப்பமுகன் யாதுலது தற்றண்டடியின் சித்ததனை தெளிவித்து அச்சஞ்சொரிதத்தை இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈகதரணம் இதுவாமே. சர்க்குருநாதா சர்க்குருநாதா.
சன்மார்க்க சங்கம் தலைத்திருந்த
சர்க்குரு நாதா, சர்க்குரு நாதா, சர்க்குரு நாதா, சர்க்குரு நாதா, சர்க்குரு நாதா, சர்க்குரு நாதா.
தர்மசாலையில் தலைத்திருந்த சன்மார்க்க இல்லங்கள் தலைத்திருந்த சன்மார்க்க அன்பர்கள் தலைத்திருந்த
இல்லாமல் அருட்பெருஞ்சு ஆண்டவர் வள்ளற்பெருமானை தாங்களே தோன்றுந்திரா தோன்றா துணையாக இருந்து இன்றைக்கு இந்த இல்லத்திலே திருவருட்பா பாராயணமாகப்பட்டது. இந்த உலக உயிர் சேமத்திற்காகவும் அனைத்தும் இன்புற்று வாழ இங்கே பாராயணம் செய்யப்பட்டது. இறைவா எம்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, நீங்களே துணையான உற்றுணையான நற்றுணையாக இருந்து இந்த உயிர்களையெல்லாம் இந்த உயிர் திரள் எல்லாத்தையும் எல்லாம் ஒளிநீர் விட்ட இலங்குமிந்த ஞான செய்து தந்தனை என்று கூறிய இறைவா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தாங்களே துணையாக இருந்து இந்த உயிர்களெல்லாம் நல்ல வழி நடத்தி தர வேண்டிய இறைவா பெருமானே, அனைத்து உயிர்களும் அவர்கள் அனைத்தும் சைவ நெறியை சன்மார்க்கனை கடைபிடித்து தானந்தவம் தொண்டு சேவை செய்து இப்பிறவிலேயே பரமலா பெருவாழ் அடைவன இறைவா எம்பெருமானே, அனைத்து உயிர்களும் நோயின்றி வாழ வேண்டும், குறைவின்றி வாழ வேண்டும், செல்வம் பெற்று வாழ வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், மக்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும், உலகம் முழுவதும் போரின்றி மக்கள் அனைவரும் அமைதியாக சாந்தத்துடன் வாழ வேண்டும் இறைவா எம்பெருமானே, நோயின்றி வாழ வேண்டும், இயற்கை சீற்றங்கள் இல்லாமல் வாழ வேண்டும் இறைவா எம்பெருமானே, உலகம் முழுவதும் சன்மார்க்காட்சி நடைபெற வேண்டும், தங்கள் அருளாட்சி உலகமெல்லாம் பரவ வேண்டும் இறைவா எம்பெருமானே, நாடு முழுவதும் நல்லாட்சி வர வேண்டும், மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ வேண்டும் இறைவா, படித்தலைஞரை வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் இறைவா எம்பெருமானே, அனைத்திலும் எந்த தீவிரவாதம் ஒழிய வேண்டும், மக்களையும் அவர்கள் எண்ணி எண்ணியவாறு நல்ல காரியங்களால் நல்லோர் நினைத்த நல்ல பிறகு நன்றே நினைத்து எல்லோரும் வாழ்க்கை சேர்ந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, உம்மையே நம்பினோம், உம்மையே நம்பினோம்.
மரணம் கைவிடேல் இமையே, கைவிடேல் இமையே.
திருவருட் பெருங்கருணைக்கு
வந்தனம் வந்தனம்.
வந்தனம் வந்தனம்.
திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே நல்லோர் நினைத்த நலம்பிறகை நன்றே நினைத்து எல்லோரும் வாழ்கை சேர்ந்து ராமலிங்காய நம, ராமலிங்காய நம, ராமலிங்காய.
சரணம் சரணம் சரணம். ராமலிங்காய நமக.
வடலூர் பெரும்பதி வாழ்வே நமக. ராமலிங்காய நம, ராமலிங்காய நம, ராமலிங்காய நம. நன்றி ஆண்டவரே, இன்றைக்கு உங்கள் திருவருட்பாவை நாங்கள் பாடத் துணிந்தமைக்கு எங்கள் அருள்புரிந்தமைக்கு நன்றி, நன்றி, நன்றி இறைவா. திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம், வந்தனம்.
வந்தனம் வந்தனம்.
நன்றி ஆண்டவரே.